ANNAMALAI-க்கு அவசர அழைப்பு. AMITHSHA வீட்டில் நடந்த ஆலோசனை. அடுத்த பாஜக தேசிய தலைவர் யார் தெரியுமா? பாஜக தலைவராக இருந்த அண்ணாமலை பதவிக்காலம் முடிந்து தலைவர் மாற்றம் செய்யப்பட்ட பின்பு தேசிய அளவில் அண்ணாமலைக்கு முக்கிய பொறுப்பு வழங்கப்படும் என மத்திய உள்துறை அமைச்சர் AMITHSHA உறுதியளித்திருந்தார். இந்த நிலையில் தற்பொழுது பாஜக தேசிய தலைவராக இருக்கும் JP Nadda பதவிக்காலம் ஏற்கனவே ஒரு வருடம் கூடுதலாக நீட்டிக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது அடுத்த தேசிய தலைவர் யார் என முடிவு செய்வதில் கடும் இழுபறி நீடித்து வருகிறது. அடுத்த தேசிய தலைவர் யார் என்கிற பரிசீலனையில் பூபேந்தர் யாதவ், மனோஜ் சின்ஹா என பலருடைய பெயர் பரிசீலனையில் இருந்து வருகிறது. இதில் இம்முறை பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் வகையில் பாஜக தேசிய தலைவராக பெண் ஒருவருக்கு வாய்ப்பு வழங்கலாம் என பிரதமர் விருப்பம் தெரிவித்துள்ளதாக டெல்லியில் இருந்து வரும் தகவல் உறுதிப்படுத்துகிறது. குறிப்பாக தற்பொழுது தேசிய தலைவராக இருக்கும் JP நட்டாவுக்கு பிரதமர் மோடிக்கும் இடையில் நல்ல உறவு இருந்து வருகிறது. அதே போன்று AMITHSHA, JP Nadda இருவருக்கும் இடையிலும் நல்ல உறவு இருந்து வருகிறது. இதே போன்று பிரதமர் மோடி மற்றும் AMITHSHA ஆகிய இருவருடன் ஒத்துப்போகக்கூடிய ஒருவரை பாஜக தேசிய தலைவராக நியமிக்க வேண்டும் என பிரதமர் மோடி மற்றும் AMITHSHA ஆகியோரின் முடிவாக இருக்கிறது. இது தொடர்பாக RSS மற்றும் பாஜக இடையே தொடர்ந்து பேச்சுவார்த்தை சென்று கொண்டிருப்பதாகவும் இன்னும் இறுதி முடிவு எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. அதே நேரத்தில் தமிழகத்தில் புதிய மாநில தலைவர் நியமிக்கப்பட்டது போன்று உத்தரப்பிரதேசம், குஜராத், தெலுங்கானா போன்ற மாநிலங்களிலும் இன்னும் புதியதாக பாஜகவில் மாநில தலைவர் நியமனம் செய்யாமல் இழுபறியில் சென்று கொண்டிருக்கிறது. அந்த வகையில் புதியதாக தேசிய தலைவர் நியமனம் செய்த பின்பே அடுத்த தேசிய அளவில் முக்கிய பொறுப்புகளுக்கான நபர்கள் நியமனம் செய்ய இருக்கிறார்கள். இந்த நிலையில் பாஜக தேசிய பொதுச் செயலாளர் பதவிக்கு இந்திய அளவில் பலரும் முட்டி மோதி வருகிறார்கள். இதில் தென் மாநிலங்களில் இருந்து ஒருவருக்கு தேசிய பொதுச் செயலாளர் கொடுக்கப்பட வேண்டும் என்பதில் டெல்லி பாஜக தலைமை உறுதியாக இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து பாஜக தேசிய தலைவர் மட்டுமே இன்னும் உறுதி செய்யாமல் இருந்து வரும் நிலையில் தேசிய அளவில் மற்ற பொறுப்புக்கு யார் என்பதை டெல்லி பாஜக தலைமை உறுதி செய்துவிட்டதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் சமீபத்தில் தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலைக்கு டெல்லியில் இருந்து அவசர அழைப்பு வந்ததன் காரணமாக சமீபத்தில் டெல்லி சென்று இருந்தார் அண்ணாமலை. அப்போது அவருக்கு தேசிய பொதுச் செயலாளர் பதவி உறுதி செய்யப்பட்டதாகவும் அடுத்து அண்ணாமலை என்ன செய்ய வேண்டும் என்கிற தகவலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து டெல்லியில் இருந்து திரும்பிய அண்ணாமலை ஜூன் 10 தேதிக்கு பின்பு தொடர்ந்து பத்திரிகையாளர்களை சந்திக்கிறேன் என தெரிவித்திருக்கிறார். அதாவது அண்ணாமலையின் அரசியல் என்பது ஜூன் 10க்கு பின்பு வேற லெவலில் இருக்க போகிறது. இந்த நிலையில் தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலைக்கு தேசிய பொதுச் செயலாளர் பதவி உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் திமுகவை திணறடிக்க சரியான ஆள் அண்ணாமலைதான் என்பதை AMITHSHA அதிக நம்பிக்கை வைத்துள்ளதாகவும் டெல்லி வட்டாரங்கள் உறுதி செய்கிறது.